அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. போன வீடியோவில் மறுமையில் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட ஷஃபாத் யார் யாருக்கெல்லாம் கிடைக்காது அப்படிங்கிறத பார்த்தோம். அதை பற்றி இந்த வீடியோவில் ப்ரீஃபாக பார்க்கலாம். முதலாவது குறை சொல்லி திரியிறவங்க. அதாவது இக்காலகட்டத்தில் குறை சொல்லி திரியிறவங்கன்றது எந்த பக்கம் பார்த்தாலும் அப்படிதான் இருக்காங்க. அவங்கவுங்க கிட்டேயே எவ்வளவோ குறை இருக்கு, ஆனால் அதை யாரும் பார்க்கறது இல்லை. மற்றவங்க ஒரு விஷயம் செஞ்சுட்டாங்கன்னா அவங்க எப்படி செஞ்சாங்க தெரியுமா, யார் கூட செஞ்சாங்க தெரியுமா, எந்த டைம்ல செஞ்சாங்க தெரியுமான்றத வரைக்கும் நம்ம அதை பார்த்துட்டு போய் ஒருத்தவங்க கிட்ட குறையா சொல்றோம். அது எவ்வளோ பெரிய பாவமா இருக்கு. அதனாலதான் அந்த மாதிரி பண்றவங்களுக்கு மறுமையோட ஷஃபாத் கிடைக்காது அப்படின்னு முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அடுத்தது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குடும்பத்தோட இருக்க உறவை துண்டிக்கிறவங்க. அதாவது அவங்க குடும்பத்தோட இருக்க உறவை துண்டிக்கிறது அப்படின்னா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன விஷயங்களை செஞ்ச விஷயங்களை இல்லைன்னு சொல்றதும் அவங்களோட குடும்பத்தினர்களை இல்லைன்னு மறுக்கிறதும் தான் அவங்களோட உறவை துண்டிக்கிறது அப்படிங்கிற அர்த்தமாகும். அடுத்தது சாபமிடுவது. சாபமிடுறதுன்றதும் இந்த காலத்துல ரொம்பவே ஒரு காமனான விஷயமாயிடுச்சு. யாரை பார்த்தாலும் சரி, ஒரு கோவம் வந்துச்சா உடனே சாபம் தான், நீ அப்படி ஆயிடுவ தெரியுமா, இப்படி ஆயிடுவ தெரியுமா. மற்றவங்களை விடுங்க, நம்மளை பெத்தவங்களே எடுத்துக்கோங்களேன். பிள்ளைங்க மேல கோவம் வந்துருச்சுன்னா அவங்க வாயிலிருந்து ஃபர்ஸ்ட் வர வார்த்தை என்ன, நீ எப்படி ஆக போற தெரியுமா, நவுது பில்லாஹி மின்ஹா. பெத்தவங்க ஒரு விஷயம் சொல்றாங்க அப்படின்னாலே அந்த பிள்ளைங்களுக்கு கபலாயிடும் நல்லா சொல்றான். இப்படியெல்லாம் சொன்னா அது எப்படி கபலாகாம இருக்கும்? இன்ஷால்லா அந்த மாதிரி பேச்செல்லாம் நம்ம வாங்காம இருக்கணும். இன்னொன்னு, சாபமிடுறது அவ்வளவு பெரிய பாவமா இருக்கனாலதான் ரசூல்லா அவங்களுக்கும் என்னோட ஷஃபாத் கிடைக்காது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட தோழர்களை திட்டுறவங்களுக்கு என்னோட ஷஃபாத் கிடைக்காது அப்படின்னு ரசூல்லா சொல்றாங்க. ரசூல்லாவோட தோழர்கள்னா யாரு? சஹாபாக்கள். அவங்கள திட்டினா என்னோட ஷஃபாத் கிடைக்காது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஒரு தடவை பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க குரேஷ் கோத்திரத்தை பத்தி கொஞ்சம் இழிவா பேசிடுறாங்க. இதை கேட்ட ஒரு மனிதருக்கு ரொம்ப கோவம் வந்துருது. அவர் உடனே பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள திட்டிடுறாங்க. திட்டிட்டு இதை போய் ரசூல்லா கிட்ட சொல்றாங்க. ரசூல்லா இந்த மாதிரி நடந்துச்சு, நான் பிலாலை திட்டிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே ரசூல்லா சொல்றாங்க, நீங்க யார் மனசை கஷ்டப்படுத்துனா அல்லாஹோட மனசும் அவனோட தூதர் மனசும் கஷ்டப்படுமோ அவரோட மனசை நீங்க கஷ்டப்படுத்திருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. சொன்ன உடனே அந்த மனிதர் பிலால் ரலியல்லாஹு அன்ஹுங்கள்ட்ட ஓடோடி போய் சொல்றாங்க, பிலாலே என்னை மன்னிச்சிருங்க, பிலாலே என்னை மன்னிச்சிருங்கன்னு. அப்போ பிலால் ரலியல்லாஹு அவங்களோட மனசை கஷ்டப்படுத்துனா அல்லாஹோட மனசும் ரசூல்லாவோட மனசும் கஷ்டப்படுது அப்படின்னு அங்க ரசூல்லா சொல்றாங்க. இது பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு மட்டும் இல்ல, எல்லா சஹாபாக்களுக்குமே பொருந்தும். அடுத்ததாக உறவை துண்டிப்பது. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட நூறுல இருந்து தான் இந்த உலகத்துல இருக்க எல்லா பொருளுமே படைக்கப்பட்டுச்சு. அதே மாதிரி தான் உறவு படைக்கப்பட்டுச்சு. உறவை படைச்ச உடனே உறவு அல்லாஹ் கிட்ட போய் கேட்டுச்சான், யா அல்லாஹ், உறவை முறிக்கிறதுல இருந்து நான் உன்கிட்ட பாதுகாப்பு தேடுறேன் அப்படின்னு. அதுக்கு அல்லாஹ் பதில் சொன்னானா, உன் கூட யாரு சேர்ந்திருக்காங்களோ அவங்க என் கூட சேர்ந்திருக்காங்க, உன் உறவை யாரு முறிக்கிறாங்களோ அவங்க என் உறவை முறிச்சிட்டாங்க அப்படின்னு அல்லாஹ் பதில் சொன்னானா. சொல்லிட்டு உனக்கு இது போதுமா அப்படின்னு கேட்கறான். கேட்ட உடனே உறவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுதான். உறவு எனக்கு இது போதும்டா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு வந்துருச்சான். இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? நம்ம முறிக்கிறது நம்ம சொந்தக்காரங்க உறவோ இல்ல பக்கத்து வீட்டுக்காரங்க உறவோ இல்ல, நம்ம அல்லாஹோட நம்மளை படைச்ச ரப்போட உறவை நம்ம முறிக்கிறோம் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனாலதான் உறவை முறிக்கிறவங்களுக்கும் என்னோட ஷஃபாத் கிடைக்காது அப்படின்னு முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க.
அடுத்ததா அநீதம் அளிக்கும் அரசியல்வாதி. அல்லாஹ் அக்பர். இக்காலகட்டத்துல அரசியலும் அரசியல்வாதிகளும் எப்படி இருக்காங்க? இஸ்லாத்தோட வரலாறு எடுத்து பாருங்க. அரசியல்னா என்ன, ஒருவர் எப்படி அரசியல் செய்யணும், ஒருவர் எப்படி ஆட்சி செய்யணும்னு சொன்னது மட்டும் இல்லாம செஞ்சு காட்டிட்டு போனவங்க தான் உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க. அவங்களோட ஆட்சி எப்படி இருந்தது? ஆட்சினா அவங்களோட ஆட்சி அல்லவா ஆட்சி, நேர்மைனா நேர்மை, நீதினா நீதி, நியாயம்னா நியாயம்னு ஆட்சி செஞ்சவங்க இல்லையா அவங்க. அதனாலதான் அக்காலகட்டத்திலிருந்து இக்காலகட்டம் வரைக்கும் உமரை மாதிரி ஆட்சி செய்ய முடியாதுங்கிறத எல்லாருமே ஒத்துப்பாங்க. அதனாலதான் அநீதம் செய்யும் அரசியல்வாதிகளுக்கு என்னோட ஷஃபாத் கிடைக்காது அப்படின்னு ரசூல்லா சொல்றாங்க. இறுதியா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன செஞ்ச விஷயங்களுக்கு யாரெல்லாம் மாற்றமா செய்யறாங்களோ அவங்களுக்கும் என்னோட ஷஃபாத் கிடைக்காது அப்படின்னு சொல்றாங்க. இக்காலகட்டத்துல எல்லாருமே அப்படிதான் இருக்காங்க. யாரை கேட்டாலும் சரி, ரசூல்லா சொல்லியிருக்காங்கன்னு ஒரு விஷயத்த சொன்னா முதல்ல யாரும் நம்புறதே இல்லை. அதுக்கான ஆதாரமே நம்ம கொடுத்தாலும் என்ன சொல்லுவாங்க, இந்த ஆதாரம்லாம் எப்படிங்க ஏத்துக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு ரசூல்லா நான் கண்டிப்பா ஷஃபாத் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இன்ஷா அல்லாஹ் இதில் எந்த ஒரு குணம் இருந்தாலும் அதை மாற்றி நாளை மறுமையில் நம் கண்மணி நாயகர் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஷஃபாத்தை பெற அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.